சை கரும, சாம்பாரா வச்சிருக்கா, ஒரு உப்பே இல்லையம்மா இதுல. அத்த, என்ன சாம்பார் வச்சிருக்க? ஒரு உப்பும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஒழுங்கா குழம்ப குடிச்சு பார்த்து உப்பை போட்டு எடுத்துட்டு வா.
ஏன், என்னாச்சு அஞ்சு? எப்போ நல்லா தானே வைப்ப, அம்மா உப்பு இல்லைன்ட்டு போகுது.
<laughs> ஏங்க நீங்க டென்ஷன் ஆகுறீங்க, நான் டென்ஷன் ஆகணானா? இப்ப பாருங்க, தப்பு உப்பு மேல இல்ல, யார் மேலன்னு பாப்போமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உப்பு போட்டுட்டு போன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இப்ப பாருங்க. கொஞ்சம் தள்ளுங்கங்க. இப்போ இதுல நான் உப்பு போட்டேன்?
இல்ல.
உப்பு போட சொல்லி நான் உப்பு போடல.
ஆமா.
இப்ப வேடிக்கை மட்டும் பாருங்க. அத்தை, நீங்க சொன்ன உடனே உப்பு போட்டிருந்தேன். இப்ப சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ, இப்ப நல்லா இருக்கு. அதான் எனக்கு தெரியாதா? பத்தியா இப்ப ருசி எப்படி இருக்குன்னு? இனிமே இதே மாதிரி செய். சரி அத்தை. பாத்தீங்களா, உங்க அம்மாக்கு நானு பிபி மாத்திரை சுகர் மாத்திரை மாதிரி டெய்லி அவங்க போடுற மாதிரி என்ன டெய்லி திட்டணும். அப்பதான் பாவம் உங்க அம்மா நிம்மதியா இருக்கும். சரி சரி, இப்ப நீங்க எதுக்கு இப்படி பொழந்துட்டு கிடக்குறீங்க? வாய மூடுங்க.